Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மரபு தொடர்கள் அகரவரிசை அப்படின்ற புக்கில் இருக்கிற shortcuts தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு shortcuts பார்க்க போகிறோம். இந்த புக்கில் மொத்தம் ஐம்பத்தி நாலு பேஜஸ் இருக்குது. இந்த ஐம்பத்தி நாலு பேஜஸையும் நம்ம படிக்கிறது முக்கியமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group fourல இந்த புக்கில் இருந்து தான் மரபு தொடர்கள் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த புக்கை நம்ம படிக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அதை நம்ம எல்லாமே மெமரி பண்ணோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு பேஜஸுமே மறந்து போயிடும். அப்போ நம்ம ஈஸியான shortcuts வச்சு போ படித்தா மட்டும்தான் அது நல்லாவே நமக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ நம்ம போகிற shortcuts எல்லாமே அந்த கொஷினோடைய வார்த்தைக்குள்ளவே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ஈஸியாகவே அந்த கொஷினை பார்த்த உடனே ஆப்ஷன்ஸ் பார்த்து ஈஸியாகவே அடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் நம்ம shortcuts வந்து சொல்ல போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஷார்ட்கட்ஸ்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நீங்கள் முப்பத்தஞ்சு ஷார்ட்கட்ஸை ஈஸியாக படிச்சிடலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் அகர அகட விகடம் அப்படின்னா தந்திரம் தட்டுமாற்று அப்படின்றதான் பொருள். இப்போ எல்லாருக்குமே இதில் என்ன ஷார்ட்கட்னா விகடம் அப்படின்னா விகடன் ஞாபகம் வச்சுங்க. விகடன் நியூஸ் சேனல் நமக்கு தெரியும். அப்போ நான் எல்லாருமே தந்திரமாக மாற்றி மாற்றி பேசினா விகடன் நியூஸ் சேனல்லே நம்ம இடம் பெற்றுடலாம். தந்திரமாக மாற்றி மாற்றி பேசுகிறோம் அப்படின்னா அந்த நியூஸு விகடன் நியூஸ் சேனல்லையே இடம் பெற்றுடும். இதுதான் ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட்டு அகலக்கால் வைத்தல், அளவு கட அளவு கடந்து பேசுது, அளவு கடந்து போதல் அப்படின்னா வரை கடந்து போதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். பேச்சு வழக்கில் எல்லாருமே ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அகலக்கால் வைக்காத அப்படின்னு பேசுவாங்க. அப்போ அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்னா அளவு கடந்து வைக்கக்கூடாது, வைக்க போகக்கூடாது அப்படின்றது தான் இதோடைய ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட்டு அக்கறை பச் அக்கறை பச்சை, தூரத்து பச்சை பொய் தோற்றம் அப்படின்னுது. இதுவுமே நமக்கு எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சது தான். அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். அப்போது அது எல்லாமே அங்கே எப்படி இருக்கோ அப்படி தான் இங்கேயும் இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு பொய் தோற்றமானது அப்படின்றது தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். இது ஈஸியானது. அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. இங்கே பாருங்கள், இதில் ஈஸியாக அக்கு தொக்கு அக்கு தொக்கு ஒரு ரைமிங் இருக்குது. அக்கு தொக்கு அப்படின்னு ஒரு ரைமிங் இருக்குது. அதாவது ஒரு தொடர்பு இருக்குது ரெண்டு வார்த்தைக்கும். அப்போ அதுதான் தொடர்பு அப்படின்னு தான் ஷார்ட்கட். அக்கு தொக்குன்ற தொடர்பு இருக்குது, அது ஒரு பற்று. அப்போது ஒட்டு பற்று தொடர்பு, அதுதான் வந்து ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட் அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். இதில் என்ன ஷார்ட்கட் அப்படின்னா நம்ம எப்பயுமே படபடன்னு இருந்தால் குழப்பமாக இருப்போம். குழப்பமான சூழ்நிலை படபடன்னு இருக்கும். அதாவது குழப்பம் குழப்பம் இங்கே படன்னு எடுத்துங்க. குழப்பமான சூழ்நிலை தான் நம்ம எப்போவுமே படபடன்னு இருப்போம். அதுதான் அடரடி படரடி. நெக்ஸ்ட்டு அடாதுடி தீம்பு தீச்செயல். அடாதுடி தீம்பு தீச்செயல். தீ பட்டுச்சு அப்படின்னா இதில் ஷார்ட்கட் வந்து தீன்ற வார்த்தை ஷார்ட்கட்டு. தீ பட்டுச்சு அப்படின்னா நம்ம ஆணு துடி துடிப்போம். தீ பட்டுச்சுன்னா ஆணு துடி துடிப்போம். இப்போ அடாதுடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அடுத்தது அடாபிடி கொடுஞ்செயல். இங்கே பாருங்கள், ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகலாம். அப்போ அதனால தான் நம்ம ஷார்ட்கட் போடணும். இந்த மாதிரியான இடத்துலலாம் ஷார்ட்கட் போட்டிங்கன்னா இது ஈஸியாகவே உங்களுக்கு மெமரி ஆகும். இப்போது தீம்பு தீச்செயல் அப்படின்னா தீ பட்டுச்சுன்னா ஆணு துடிப்போம். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். கொடும் செயல் செய்கிறவனை பிடிச்சிடணும். கொடுஞ்செயல் செய்கிறவனை கண்டுபிடிச்சிடணும். கொடுஞ்செயல் செய்கிறவனை பிடிச்சிடணும். அடுத்து அடிக்கு ஒரு கால் அப்படின்னா அடிக்கடி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அடிக்கு ஒரு கால் வந்து வராங்க அப்படின்னா அடிக்கடி. அடுத்தது அடங்கா பிடாரி. அடங்கா பிடாரின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. எவருக்கும் அடங்காதவன், அடங்காதவள். அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம், மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. இப்போ எல்லாருமே இது பேச்சு வழக்கில் பஸ்ஸை பிடிக்க அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்கன்னா மேலே விழுந்து ஓடுறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது அடித்து பிடிச்சி அப்படின்னா மேல் விழுந்து அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது. மேல் வந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அப்புறம் அடிதடி அடிப்பிடி. அடிதடி அடிப்பிடினாலே சண்டை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அடிதண்டம் பிடிதண்டம். இங்கே தண்டம் அப்படின்னாலே நம்ம பொருள் அப்படின்ற மீனிங் இருக்குது. பொருள் வரி அப்படின்ற மீனிங் இருக்கும். அப்போது இங்கேயும் தண்டம் அப்படின்னா இங்கே பொருள். அப்போ இதுதான் ஷார்ட், முழுமையாக வசப்பட்ட பொருள். இதிலிருந்தே நம்ம ஈஸியாக இதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது அடி அடியாக, தலைமுறை தலைமுறையாக. இது தெ இதுவும் ஈஸியானதான். அடி அடியாக எல்லா விஷயத்தையுமே செய்கிறாங்க அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. அடுத்தது அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக. இதுவும் தெரிஞ்சுது. அடுக்குழையல். அடுக்குழையல் அப்படின்னா நிலை அழிதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது குலைஞ்சு போச்சு, எது நம்ம குழஞ்சு போச்சு அப்படின்னா அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். குலைய குலை அப்படின்ற சொல்லுக்கு மீனிங் வந்து அழிதல்னு அர்த்தம். அப்போ குலை அழிதல் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அண்ட புரட்டன் பெருந்தீயன். எப்பயுமே பெரும் தீ பெருந்தீய வேலையை செய்கிறவன் புரட்டி தான் பேசுவான். பெருந்தீ வேலை செய்கிறவன் புரட்டி தான் பேசுவான். அடுத்தது அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு. அமளி பண்ணுதல் சச்சரவு. அடுத்தது அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். இப்போ அமுது அப்படின்னாலே பால் அப்படின்ற மீனிங் வரும். இங்கேயும் பால் வந்துருச்சு. அப்போ இது ஈஸியாகவே அடிச்சிடலாம். அரங்கேற்றுதல் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நட முதல் முதல்ல ஒரு அவையில் வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். அப்போது அரங்கேற்றுதல்னால் ஒரு புது நூலையோ இல்லை ஒரு நடனத்தையோ அவையில் ஏற்க செய்தல். அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றும் நிகழும் நோய் முற்றலால் நிகழும் வலி. அரட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வலி. இதில் ஷார்ட்கட் வந்து வலி. இப்போ வயிறு வலி இருந்துச்சுன்னா நமக்கு வயிறு வந்து புரட்டி போடுது அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்போது புரட்டல் அப்படின்னு வந்துச்சுன்னா வலின்றத ஷார்ட்கட். நெக்ஸ்ட் அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். இது ஈஸியானது. நெக்ஸ்ட்டு அரிப்பறித்தல் அப்படின்னா கொழித்தெடுத்தல். அரிப்பறித்தல் அப்படின்னா கொழித்தெடுத்தல். கோழின்றத கோழின்னு எடுத்துக்கோங்க. கோழியை அரிஞ்சிட்டாங்க, கோழியை அரிஞ்சிட்டாங்க, அந்த அரின்றதை அரிஞ்சிட்டாங்க அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். அரை குலைய தலை குலைய அப்படின்னா மிக்க விரைவில். இங்கே வாய் தான் நமக்கு ஷார்ட்கட்டு, இங்கே தலை குலையிறது ஷார்ட்கட்டு. நாம் வாயை வச்சுட்டு எதையுமே அரைகுறையாக பேசணும் அப்படின்னா மிக விரைவாகவே தலைகுனிய வேண்டியிருக்கும். அப்போ நம்ம வாயை வச்சுக்கிட்டு அரைகுறையாக எதனா பேசணும் அப்படின்னா நாம் மிக விரைவிலேயே தலைகுனிய வேண்டியிருக்கும். இதுதான் இதோடைய ஷார்ட்கட். நெக்ஸ்ட் அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை, இது தெரிஞ்சது தான். அரை படிப்பு நிரம்பா கல்வி. அரை படிப்புனா நிரம்பாத கல்வி. அகல் அடுத்தது அலக்கலக்காய் அலகலகாய் அப்படின்னா அழுக்கழுக்காக எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கள, அதுதான் தனித்தனியாய். அலக்கழித்தல் அலைக்கழித்தல். அலக்கழிக்கடி அலக்கழிக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். நம்மளை ரொம்ப வருத்துறாங்க, அதாவது அலை அடி அலைய வைக்கிறாங்க அப்படின்றது தான். அதுதான் அழைத்து வருத்துதல் அழைத்து கெடுத்தல் அர்த்தம். அலை குலையாக்குதல் அப்படின்னா நிலை குலைய செய்தல். இங்கேயுமே குலை வந்துருச்சு, இங்கேயும் குலை வந்துருச்சு. அப்போ இது ஈஸியாகவே போட்டுடலாம். அடுத்தது அல்லு சில்லு படுத்தல்னா சிறிது சிறிதாக கெடுதல். சில்லு அப்படின்னா தெரியும், ஒரு காமெடியில் வடிவேல் சொல்வார், சில்லு சில்லாக உடச்சிட்டிங்களேடா அப்படின்னு விஜய் படத்தில், அந்த மாதிரி தான். சில்லு அப்படின்னா சிறு சிறிதாக கெடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அல்லும் பகலும், அல்லுனா இரவு பகல், அப்போ இரவும் பகலும். அல்லோல கல்லா அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம். அல்லோல கல்லோலம்னா ஆரவாரம். அவசர குடுக்கைனா பதற்றக்காரன். எப்பயுமே அவசர குடுக்கை எப்படி இருக்குமா, பதற்றமாக தான் இருப்போம் அப்படின்றது. அவசர அவசரமாக எந்த ஒரு செயலுமே செஞ்சால் அது பதற்றத்தில் தான் இருக்கும். அடுத்து அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல்னு அர்த்தம். அவிழ்த்து கொடுத்தல் இங்கேயும் கொடுத்தல் இங்கேயும் கொடுத்தல் அப்படின்றது ஈஸியாகவே தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு அழித்தழித்து அப்படின்னா அழித்து அழித்து ரெண்டு வாட்டி வருதுங்களா, அழித்து அழித்து, அப்போ மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையே வருது. அப்புறம் அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. இங்கேயும் வழக்கு வந்துருச்சு, இங்கேயும் வழக்கு வந்துருச்சு. அப்போ இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அழுக்கல்லன் தொழுக்கல்லன் பாசாங்கு செய்வான். எப்பயுமே கள்ளன்னா திருடன். திருடன் எப்பயுமே எப்படி இருப்பான், பாசாங்கு தான் செய்வான். திருடன் எப்பயுமே பாசாங்கு செய்வான்.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த எல்லாமே இந்த புக்கிலேருந்து தாங்க எடுத்தது. இந்த புக்கிலேருந்து தான் லாஸ்ட்டு குரூப் ஃபோர்லேயுமே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புக் இந்த புக்கில் இருக்கிற அந்த மரபு தொடர்கள் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க போகிறோம். கொஷினை பார்த்ததுமே அடிக்கிற மாதிரி அந்த கொஷின்லேருந்தே ஆன்சர் எடுக்கிற மாதிரியான ஷார்ட்கட்ஸ் வச்சு தான் இந்த புக்கை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.